வணக்கம், நான் கவிதா. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீராமுக்கு வந்து பிறந்தநாள் இன்றைக்கி. அந்த வீடியோஸ் தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு டைம் இருந்தால் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாடியில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். அடிக்கடி நாங்கள் இந்த கோயிலுக்கு தான் நாங்கள் வருவோம். ஏற்கனவே கூட இந்த கோயிலுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். நான் இந்த கோயிலுக்கு தான் நாங்கள் அடிக்கடி வருவோம். ஸ்ரீவர்ஷன் பிறந்து ஒரு 4 டைம் வந்துட்டுருப்போம்னு நினைக்கிறேன் இந்த கோவிலுக்கு. ஆனால் அவன் வந்து ரொம்ப குட்டியாக இருந்தான், அப்போ அந்தளவுக்கு தெரியல. இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்டான் இல்லை, அதனால் புறாக்கள்லாம் அவனுக்கு நல்லா தெரியுது. அவன் ரொம்ப ஆசையாக பார்த்துட்டு இருந்தான் புறாக்கள்லாம், கொஞ்சம் கூட பயப்படவே இல்லை. அதுக்கப்புறம் எப்போவுமே நாங்கள் அந்த கோயிலுக்கு வந்த உடனே முதல்ல இந்த புறாக்கள் தான் பார்ப்போம். அதெல்லாம் ரொம்ப அவ்வளோ புறாக்கள்லாம் ஒரே இடத்துல இருக்கும்போது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் நின்று அதெல்லாம் பார்த்துட்டு ரிலாக்ஸ் வந்து அப்புறமா சாமி கும்பிடுவோம். அதுக்கப்புறம் இன்றைக்கி பார்த்துட்டு நாங்கள் அப்போ அதுக்கப்புறம் போய்ட்டு சாமி கும்பிட்டுட்டு அர்ச்சனைலாம் பண்ணிவிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் அர்ச்சனை பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் புளி சாதம் கேட்டிருந்தான் ஸ்ரீராமன். எப்பவுமே புளி சாதம் சாப்பிடுவான் கோயிலுங்களுக்கு வந்தாவே. நான் சாப்பிட மாட்டேன், எங்கள் வீட்டுக்காரரும் ஸ்ரீராமன் தான் சாப்பிடுவாங்க. அப்புறம் வாங்கிட்டு வந்து அவன் சாப்பிட்டுட்டு கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு அவன் போக்கம் காரமாக இருந்தது போல், அதனால் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு அவன் வச்சுட்டான் வேண்டான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சரி சாமி பிரசாதம் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டுட்டு ஸ்ரீவர்ஷன் பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு இருந்தான், அவன் சாப்பிடவே இல்லை. அப்புறம் மறுபடியும் நாங்கள் புறாக்கள் பார்க்கறதுக்கு நாங்கள் மறுபடியும் போயிட்டோம். கிளம்பலான்னா ஸ்ரீவர்ஷன் வந்து விடவே இல்லை. புறாவை பார்க்கணும்னு சொல்லி கையை பிடிச்சி எடுத்துகிட்டு போனான் அவன். அப்புறம் போயிட்டு உடச்சக்கல்லெல்லாம் வாங்கி, அங்கே வந்து ஏற்கனவே கோதுமை அரிசி எல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து அதுங்களுக்கு போர் அடித்து போச்சு போல் சாப்பிட்டு. உடச்ச கடலை வாங்கி போட்டால் நல்லா வந்து சாப்பிட்றாங்க. அந்த புறாக்கள் எல்லாமே வந்து சாப்பிடுது. கூட்டு கையில் வச்சுருந்தாவே அப்படியே வந்து கையில் வந்து சாப்பிடுது. அது பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. அது வந்து எங்களுக்கு வந்து தெரியாது. அதுக்கப்புறமா நாங்கள் கடையில் போயிட்டு உடச்ச கடலை வாங்கி நாங்கள் போட்டோம். அப்புறமா அது வந்து நிறைய வந்துச்சு. கொஞ்சம் தான் போட்டோம், நான் சாப்பிட்றதுக்கு நிறைய வந்துச்சு. அவ்வளோ பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. அப்புறம் ஸ்ரீவர்ஷன் பார்த்திங்கன்னா உள்ளே போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டான். புறாக்கள் உள்ளே போய் உள்ளே அந்த போய் பார்க்கணும் கிட்டே போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் உள்ளே வந்து கூட்டிகிட்டு போனேன். ஆனால் கொஞ்சம் கூட அவன் பயப்படவே இல்லை. ஸ்ரீராம் வந்து பயப்படுறான், கடிச்சிடும் குத்திடும், அதனால் நான் வரமாட்டேன் உள்ளே அப்படின்னு சொல்லிட்டு அவன் வரவே வெளியே நின்றுட்டு இருந்தான். நான் ஸ்ரீவர்ஷன் கூட்டிகிட்டு தான் நான் உள்ளே போனேன். அவன் கொஞ்சம் கூட பயப்படவே இல்லை. கையில் பிடிக்கிறதுக்கு போகிறோம். அதை எல்லாருமே நிறைய பேர் வந்து ஃபோட்டோஸ் எடுப்பாங்க, வீடியோஸ் எடுப்பாங்க. குழந்தைங்கள வந்து உள்ளே விட்டுட்டு எடுப்பாங்க, ஃபோட்டோஸ் எடுப்பாங்க, நிறைய அந்த மாதிரி தான் பண்ண வைப்பாங்க. அவன் வந்து ஒவ்வொரு புறாவும் அவன் கையில் பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணான். ஆனால் புறா கையில் பிடிக்கிறதுக்குலாம் வரலை. உடச்சக்கல்ல வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து வெளியிலேருந்து உடச்சக்கல்ல போட்டுகிட்டே இருந்தார். நாங்கள் உள்ளே போயிட்டு பார்க்கலான்ட்டு நாங்கள் உள்ளே போனோம். ஆனால் நாங்கள் கையில் நாங்கள் எடுத்துகிட்டு போகல உடச்ச கடலை. ஏன்னா எடுத்துகிட்டு போனால் எனக்கு பயமாக இருந்தது, கையில் எடுத்துகிட்டு போனால் வந்து கையை வந்து கடிக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் வெளியிலேருந்தே போட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் உள்ளே பார்க்கறதுக்காக நாங்கள் போயிட்டோம். இதை பாருங்கள், உடச்சக்கல்ல கையில் வச்சுருந்தான் ஸ்ரீவர்ஷன் வந்து கொடுக்குறான். ஆனால் அது வந்து அது காட்ட தெரியல, கையுக்கு வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு கொடுக்குறானா, அதனால் அது புறாக்களுக்கு வந்து தெரியல.
அப்புறம் நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தோம். இந்த டெக்கரேஷன் பாருங்கள், இது வந்து நானே தான் ரெடி பண்ணேன். ஏன்னா ஸ்ரீவர்ஷனுக்கு வந்து போன வருஷம் நல்லா டெக்கரேஷன் பண்ணியிருந்தோமா, அதனால் இந்த வருஷம் வந்து ஸ்ரீராமுக்கும் எனக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோச்சிக்கினான். வேறு இடம் வேறு கிடையாது, டிவி இருக்குது அந்த ஹால் தான், அந்த ஹாலில் டிவி இருக்குது, அந்த செவர் தான் இது. டிவி மேலேயே ஸ்டிக்கர்லாம் ஒட்டி ரெடி பண்ணிட்டோம். அப்புறம் பசங்களுக்கு வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தோம், அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு அப்படின்லாம் சொல்லிட்டு. ஆனால் கடைசியில் நல்ல மழை அன்றைக்கின்னு பார்த்திங்கன்னா சரியான மழை வந்துடுச்சு. அதனால் யாருமே வரல. ஒரு 4-5 ஃப்ரெண்ட்ஸுங்க தான் வந்திருந்தோம். ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு ஒரு 2-3 பேர் வந்திருந்தாங்க. நம்ம தெருவில் இருக்கிற குட்டீஸ் எல்லாருக்குமே சொல்லியிருந்தோம். ஸ்ரீராம் வந்து ஒரு வாரமாக சொல்லிட்டு இருக்கான், எனக்கு பர்த்டே வந்துடுங்க வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நம்ம தெருவில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் எல்லாருக்குமே சொல்லியிருந்தான். ஆனால் அன்றைக்கி மழை அப்படின்றதுனால, நல்ல ஹெவியான மழைன்றதுனால யாருமே வரல. ஒரு 5-6 பேர் தான் வந்திருந்தாங்க. ஸ்கூல்லேருந்து ஒரு 2-3 பேர் வந்திருந்தாங்க. இவனோட ஃப்ரெண்ட்ஸுங்க நம்ம தெருவில் இருக்காங்க, ஒரு 5-6 பேர் வந்திருந்தாங்க. எல்லா குட்டீஸுக்குமே கேக்கு, அப்புறம் சாக்லேட்டு, கொஞ்சம் மிச்சர் வச்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டேன். எல்லோரும் சாப்பிட்டுட்டு அப்புறம் கிளம்பிட்டாங்க. அப்புறம் வந்து சாப்பாடு வந்து பிரியாணி தான் நாங்கள் அன்றைக்கி கடையில் தான் வாங்கியிருந்தோம். சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொன்னால் அவங்க வந்து யாருமே சாப்பிடல, கிளம்பிட்டாங்க மழையாக இருக்கிறதுனால. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.